ரஜினியை விமர்சிக்கும் Comali படத்தின் ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகி பெரும் சர்ச்சையில் சிக்கியுள்ள நிலையில் அந்த ட்ரெய்லர் ரஜினியின் அரசியலுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என பலரும் கருத்து கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் ரஜினிக்கு ஆதரவாகவும் பலர் குரல் கொடுத்து வருகின்றனர். இவ்விரு பிரச்சனை தொடர்பான செய்தியை இப்போது பார்க்கலாம். பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்தில் ஜெயம் ரவி, KajalAggarwal உள்ளிட்டோர் நடித்துள்ள படம் Comali. வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் சார்பில் ஐசரி கணேஷ் தயாரித்துள்ள இந்த படம் வருகிற பதினைந்தாம் தேதி திரைக்கு வருகிறது. படத்தின் ட்ரெய்லர் அண்மையில் வெளியான நிலையில் அதில் இடம்பெற்றிருந்த ரஜினி தொடர்பான காட்சிகள் சர்ச்சையை கிளப்பியது. படத்தில் ஜெயம் ரவி பதினாறு வருடங்கள் கோமாவில் இருக்கிறார். பின்னர் ஜெயம் ரவி எழுந்து பார்க்கும்போது இது எந்த வருடம் என கேட்கிறார். அதற்கு யோகி பாபு இது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்கிறார். அந்த நேரத்தில் டிவியில் நான் அரசியலுக்கு வருவது உறுதி என Rajinikanth பேசிக் கொண்டிருப்பார். அதனை பார்க்கும் ஜெயம் ரவி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறு தான், இரண்டாயிரத்தி பதினாறு அல்ல என்பார்.
இது நைன்டி சிக்ஸ். இது யாரை ஏமாத்துறீங்க?
ரஜினியும் அவரின் அரசியல் வருகை குறித்த பேச்சும் நீண்ட காலமாக நிலவி வரும் நிலையில் அதனை விமர்சிக்கும் வகையில் இந்த காட்சி அமைந்திருக்கிறது. இதனால் ரஜினி ரசிகர்களும் அவரது ஆதரவாளர்களும் கடும் கொந்தளிப்பில் உள்ளனர். Comali என்று பெயர் வைத்துக் கொண்டு யாரை கோமாளியாக்க நினைக்கிறீர்கள் என படக்குழுவுக்கு ரஜினி ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே ரஜினியின் அரசியல் வருகைக்கு சீமான் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ரஜினிக்கு அரசியல் ஒத்துவராது என்ற பேச்சு பரவலாக உலாவி வருகிறது. ஆனால் இதுபோன்ற எந்த ஒரு விமர்சனங்களுக்கும் ரஜினி இதுவரை கருத்து கூறவில்லை. ஆனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது உறுதி என்பதை ஏற்கனவே அவர் கூறிவிட்டார். இந்த நிலையில் Comali படத்தின் ட்ரெய்லர் ரஜினியின் அரசியல் பிரவேசத்திற்கு பெரும் பின்னடைவாக அமையும் என பலரும் கருத்து கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் இதுபோன்று எத்தனை ட்ரெய்லர் வந்தாலும் ரஜினியின் அரசியல் பிரவேசத்தை தடுக்கவோ முட்டுக்கட்டை போடவோ முடியாது என்ற பேச்சும் இணையதளங்களில் பார்க்க முடிகிறது. இதனிடையே Comali ட்ரெய்லரில் ரஜினி அரசியலுக்கு வருவது குறித்த விமர்சனத்தை பார்த்த கமல்ஹாசன் வருத்தப்பட்டார் என்று மக்கள் நீதி மய்ய கட்சியின் செய்தி தொடர்பாளர் முரளி அப்பாஸ் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். Comali ட்ரெய்லர் பார்த்தவுடன் தயாரிப்பாளருக்கு போன் செய்து இதை என்னால் நகைச்சுவையாக பார்க்க முடியவில்லை என்று கமல் பேசியதாகவும் முரளி அப்பாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே Comali பட சர்ச்சை விவகாரம் குறித்து நடிகர் லாரன்ஸின் ட்விட்டர் பதிவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கே சிரிப்பவர் யார், அழுபவர் யார் தெரியும் அப்போது என்று லாரன்ஸ் கூறியிருக்கிறார். லாரன்ஸின் இந்த பதிவு சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. Comali படத்தின் முன்னோட்ட காட்சியில் நடிகர் Rajinikanth இன் அரசியல் வரவு குறித்து வைக்கப்பட்டிருந்த காட்சிக்கு எதிர்ப்பு கிளம்பியதை தொடர்ந்து குறிப்பிட்ட அந்த காட்சி நீக்கப்படும் என படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனரும் அறிவித்துள்ளனர். இதனிடையே தொலைபேசியில் ரஜினியை தொடர்பு கொண்டு ஜெயம் ரவி மன்னிப்பு கேட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.